மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். யோவான் புத்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதுல வாசிக்கும் பொழுது, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைபடுவாராக. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சீஷர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த உலகம் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம், இந்த உறவுகள் உங்களை துக்கப்படுத்தி கொண்டிருக்கலாம், ஏதோ ஒரு காரியங்கள் உங்களை துக்கத்தோடு வைத்திருக்கலாம். ஆனால் வசனம் சொல்வது, வார்த்தை சொல்வது, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் சீஷர்களை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் சிலுவைக்கு போவதற்கு முன்பாக, கிறிஸ்து சிலுவைக்கு போவதற்கு முன்பாக தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்கிறார், கொஞ்ச காலம் என்னை காணாதிருப்பீர்கள், கொஞ்ச காலம் என்னை காணாதிருப்பீர்கள், கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள். அந்த கொஞ்ச காலம் என்பது கிறிஸ்து சிலுவைக்கு போகக்கூடிய காலம். அந்த கொஞ்ச காலம் என்பது அவர் மரித்து போயிருக்கக்கூடிய நாட்கள். ஆனால் கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள் என்பது அவர் உயிர்த்தெழுந்த நாட்களை குறிக்கிறது. அந்த உயிர்த்தெழுந்த நாட்களிலே அவர்கள் நிச்சயமாக அவருடைய துக்கம் சந்தோஷமாய் மாறப்போகிறது. ஏனென்றால் கிறிஸ்து சிலுவைக்கு போக போகிறார், கிறிஸ்து சிலுவைக்கு போக போகிறார், அவர் காட்டி கொடுக்க போக போகிறார், அவர் தம்முடைய தன்னுடைய எல்லா மக்களுக்காக சிலுவையில அடிக்கப்பட போகிறார். அப்பொழுது இவர்கள் அந்த கிறிஸ்துவோடு இருந்தக்கூடிய சந்தோஷத்தை தொலை தொலைத்தாக வேண்டும், கிறிஸ்துவோடு இருந்தக்கூடிய அந்த சந்தோஷத்தை விட்டு விட்டாக வேண்டும். எனவே துக்கத்தோடு அலைய அலைய போகிறார்கள் என்று ஏற்கனவே ஆண்டவர் கண்டு தீர்க்க தரிசனமாய் சொன்ன ஒரு வார்த்தை தான், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாளில் கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் உங்களோடு பதிவு செய்கிறார், கொஞ்ச காலத்தில் என்னை காணாதிருப்பீர்கள். அந்த கொஞ்ச காலம் என்பது வாக்கு தத்தங்கள் தாமதமாய் கொண்டிருக்கிறது. இந்த கொஞ்ச காலம் என்பது தேவன் நமக்கு வைத்திருக்கக்கூடிய அந்த டைமை குறிக்குது. அந்த கொஞ்ச காலத்துல நாம் சோர்ந்து போகிறோம். எப்படி சீசர்கள் அந்த கொஞ்ச காலத்துல ஒரு மூன்று நாட்கள் அவரை மிஸ் பண்ணாங்க, அவ்வளவுதான். இந்த மூன்று நாட்கள் அவர் உயிர்த்தல உயிர்த்தல வேண்டும். அந்த மூன்று நாட்கள் அவரை கொஞ்ச காலம் என்பது அதை குறிக்கிறது. மூன்று நாட்கள் அவரை மிஸ் பண்ணாங்க. அப்பொழுது பார்க்கும்போது துயரம் அடைந்தார்கள், துக்கம் அடைந்தார்கள், பரிசேயர்களுக்கும் சதுசேயர்களுக்கும் பயந்து போயிருந்தார்கள், மத மத போதகர்களுக்கும் பயந்து போய் தன்னுடைய வீடை பூட்டி கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தது அந்த கொஞ்ச காலத்துல. பிறகு கொஞ்ச காலம் மீண்டும் உயிர்த்தெழுதல் நடக்கும் பொழுது அவரை பார்த்து சந்தோஷம் அடைந்தார்கள். இந்த நாள்ல கொஞ்ச காலத்துல, அந்த கொஞ்ச காலம் என்பது நீங்கள் காத்திருக்கக்கூடிய நாட்களை குறிக்கிறது. கிறிஸ்துவ மிகவும் பிரியமானவர்களே, எனவே இந்த நாள்ல கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கலாம், வியாதிகள் சுகமாக வேண்டும் என்று காத்திருக்கலாம், அல்லது திருமண காரியத்துக்காக காத்திருக்கலாம், அல்லது மேற்படிப்புக்காய் காத்திருக்கலாம், அல்லது ஊழிய அழைப்புக்காய் காத்திருக்கலாம், அல்லது ஊழியத்தின் வெற்றிக்காய் காத்திருக்கலாம். ஏதோ ஒரு காரியத்துக்காய் காத்திருக்கும் பொழுது அந்த காத்திருக்கக்கூடிய நாட்கள் நம்மை பாழாய்ப்படுத்துகிறது, காத்திருக்கக்கூடிய நாட்கள் நம்மை துக்கப்படுத்துகிறது. எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது காத்திருக்கக்கூடிய நாட்கள் நீங்க சோர்ந்து போக வேண்டாம். Waiting time not for wasting time. எனவே காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆசீர்வாதம் கர்த்தர் வழங்கித்தான் ஆவா. எனவே அந்த நாட்கள் தாமதமாகும் பொழுது நாம் சோர்ந்து போகிறோம். எனவே ஆண்டவர் சொல்லும் பொழுது அதிலே பதினாறாம் அதிகாரம் பதினா பதினாறு சொல்லும் பொழுது, நான் பிதாவிடத்தில் போகிறபடியினாலே கொஞ்ச காலத்தில் என்னை காணாதிருப்பீர்கள், மறுபடியும் கொஞ்ச காலத்தில் என்னை காண்பீர்கள் என்றார். பதினெட்டுல சொல்லும் பொழுது கொஞ்ச காலம் என்கிறாரே, இது என்ன, அவர் சொல்லுகிறது என்னதென்று நமக்கு விளங்கவில்லையே என்றார்கள். கொஞ்ச காலம் என்று இயேசு சொல்லுகிறாரே, அந்த கொஞ்ச காலத்தில் என்னை காணாத காண மாட்டீர்கள், பிறகு கொஞ்ச காலத்தை காண்பீர்கள் என்று சொல்லுகிறாரே, அதற்கு அர்த்தம் தெரியாமல் இருந்தார்கள். எனவே அந்த அர்த்தம் தெரியாமல் இருந்தார்கள். அதுக்கு அதுக்கு விளக்குகிறார், அதுக்கு விளக்கி சொல்லுகிறார். அதை விளக்கி சொல்லும் பொழுதுதான் நீ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாளில் கொஞ்ச காலம் நாம் காத்திருக்கும் பொழுது பயங்கரமான சோதனையில மாட்டிக்கொள்கிறோம். அந்த கொஞ்ச காலம் என்பது தேவன் நமக்கு அனுமதிக்கக்கூடிய நாட்களை குறிக்கிறது. எனவே இந்த நாளில் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, அந்த கொஞ்ச காலத்துல நீங்கள் துக்கத்தோடு இருக்கலாம். கொஞ்ச காலத்துல தேவன் நமக்கு மறைந்ததை போல தெரியலாம். அந்த கொஞ்ச காலம் வாக்குத்தத்தம் வராது, ரேமா வராது. கொஞ்ச காலத்துல ஏதோ ஒரு காரியங்கள் ஸ்தோத்திரம் ஒழிக்கப்பட்டதை போல இருக்கும். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆனால் என்பது ஃபைனலை குறிக்குது. ஆமா, ஆனால் என்பது வெற்றியை குறிக்குது. ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்பது ரிசல்ட்டை குறிக்குது. ஆனால் அதுக்கு முன்பாக பார்க்கும் பொழுது துக்கமாக இருக்கிறது. ஆமா, அதுக்கு முன்பாக பார்க்கும் பொழுது துக்கமுகமாய் கல்லறை இடத்துல எம்மாவுஸ் நடந்து கொண்டு போயிருந்தார்கள். இயேசுவை பார்த்து நீங்கள் துக்கமுகமாய் இருக்கிறது என்ன என்று கேட்கிறார். அப்போது அவர்கள் அவரிடத்துல அவர் பேசி காரியத்தை விவரிக்கும் பொழுது அவர்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறினது. இந்த நாளில் அற்புதத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறேன், அற்புதம் நடக்கவில்லை. அதிசயத்துக்காய் காத்து கொண்டிருக்கிறேன், அதிசயம் நடக்கவில்லை. ஏதோ ஒரு காரியத்தில் தேவன் எங்களுக்கு வழி வாசலை உண்டாக்க மாட்டாரா, ஒரு பிரேக் த்ரூ உண்டாக்க மாட்டார் என்று நான் காத்திருக்கிறேன். ஆனால் அந்த கொஞ்ச காலம் எங்களை பாடாய் படித்துக் கொண்டிருக்கிறது என்று சொல்லக்கூடிய அருமையான சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உன்னை பார்த்து தீர்க்கதரிசனமான வார்த்தை பேசுகிறார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எனவே இந்த நாளில் நிச்சயமாய் நம்முடைய துக்கத்தை அவர் ஆமா சிலுவையில் ஏற்றுக்கொண்டார். ஏசாயா ஐம்பத்தி மூணுல வாசிக்கிறோம், மெய்யாகவே மெய்யாகவே அவர் நம்முடைய துக்கங்களை சிலுவையில் சுமந்து கொண்டார். எனவே இப்ப அந்த துக்கம், ஆமா, வேலையின்மைங்கிற துக்கம், வறுமைங்கிற துக்கம், நம்ம தோல்வி என்கிற துக்கம், இதெல்லாம் துக்கத்தெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னா அவர் சமூகத்தில் வைக்கும் பொழுது அந்த கொஞ்ச காலத்திலே மாற்றம் அடையும். அந்த மாற்றம் நிச்சயமாகவே அடையும். ஆமா, புழு அப்படியே இருப்பதில்லை. புழு நிச்சயமாக பட்டாம்பூச்சியாக மறுரூபமாக்கித்தான் ஆக வேண்டும். எனவே இந்த கொஞ்ச காலத்தில் உங்களுடைய காரியங்கள் அது மறுரூபாக்கப்பட பட வாய்ப்பு இல்லை என்பது போல இந்த சூழ்நிலை சொல்லலாம். நிச்சயமாய் காத்திருக்கும் பொழுது நம்முடைய காரியங்களை தேவன் ஆசீர்வதித்து அதை மறுரூபத்துக்குள்ளாக, அது ஒரு மறுமலர்ச்சிக்குள்ளாக நிச்சயமாய் கொண்டு போவார். எனவே வேதத்தில் அநேக பரிசுத்தமான தோற்று போனவர் தான். ஆனால் தோற்று போய் அப்படியே போகவில்லை, மாறாக தேவனை நம்பி என்ன செய்தார்கள்னா அவர்கள் மறுபடியும் எழுந்திருக்கிறத என்ன செய்கிறோம் பார்க்கிறோம். இந்த நாளில் இன்னொரு வசனத்தை உங்களோடு வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் புத்தகம் எட்டாம் அதிகாரம் எட்டுல வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலர் எட்டு எட்டுல சொல்லும் பொழுது, அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிற்று. அதுக்கு முன்பாக அந்த பட்டணத்தில் பார்க்கும் பொழுது தோல்விகள், அந்த பட்டணத்தில் பார்க்கும் பொழுது பிசாசின் வல்லமைகள், அந்த பட்டணத்தில் பார்க்கும் பொழுது அது வியாதிகள், இதெல்லாம் அந்த பட்டணத்தை பிடித்து கொண்டது. எந்த பட்டணம்னா சமாரியாவை பிடித்து கொண்டது. சமாரியாவில் பிடித்து கொண்டிருந்தது. இப்போ தேவ மனுஷன் பிலிப்பை கொண்டு கர்த்தர் அந்த சமாரியாவில் ஒரு கலக்கு கலக்குகிறார். சமாரியாவுக்கு இப்போ சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. எந்த யூதர்களாம் சமாரியா தீட்டென்று சொன்னார்களோ, எந்த ஸ்தோத்திரம் பக்கத்து இடத்துக்கு கடந்து போக வேண்டும் என்பது சமாரியை சுற்றி கொண்டு யூதர்கள் போனார்களோ, அதே யூதர்கள் மூலமாக சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. Praise the Lord. அப்ப பார்க்கும்பொழுது இயேசு முதலாவது சமாரியா ஸ்திரீயிடத்தில் பேசுகிறார். யோவான் நான்காம் அதிகாரத்தை வாசிக்கிறோம். அதுக்கப்புறம் சமாரியாவில் கர்த்தருடைய வார்த்தை அறிவித்தது யாருன்னா அப்போஸ்தலர் அப்போஸ்தலர் பிலிப்பு. அந்த பிலிப்பு வார்த்தை என்ன செய்தார் சொல்லுகிறார். ஆமா, இப்ப சொல்லும் பொழுது அநேகர் வியாதியிலிருந்து வெளியே வந்தார்கள். அந்த பட்டணம் இப்பொழுது சந்தோஷமான பட்டணமாக மாறினது. இந்த நாளில் அந்த பட்டணத்துக்குள்ளே ஒரு வெளிச்சம் வர வர வைக்க முடியும் என்றால் உங்கள் வாழ்க்கைக்குள்ளும் தேவன் ஒரு வெளிச்சத்தை வர வைக்க முடியும். அந்த அந்த பட்டணம் ஒரு சமாதானத்துக்குள்ளாக மாற முடியும் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் தேவனாய் கர்த்தர் சமாதானத்துக்குள்ளாக மாற வைக்க முடியும். அதில் பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் ஏழு சொல்லும் பொழுது அநேகர் இருந்த அநேகர் ஏகப்பட்ட பேர்ல இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோ சத்தத்தோட கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது. அநேக திமிர்வாதக்காரர்களும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள். ஆமா, சோக் வியாதி, ஆமா, வாதம், அந்த வாதங்கள், ஆமா, செயலிழப்பு, ஆமா, சரீர செயலிழப்பெல்லாம் சுகமாக்கப்பட்டார்கள். சப்பானிகள், கேண்டிகேப்ட், அவர் நடந்தால் என்று பைபிள் சொல்லுது. அப்ப ஆமா, அநேகருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த அசுத்த ஆவி, எதிர்மறையான எண்ணங்கள், தோல்வி பயம், மரண பயம், இப்படிப்பட்ட ஆவிகள் பிலிப்பு மூலமாக வெளியேறி போனது. பிலிப்பு அந்த இடத்துல நற்செய்தி அறிவிக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த இடத்தை ஆதிக்கம் செய்து கொண்டிருந்த அந்த இருள் வல்லமைகள் வெளியேறி போனது. இப்பொழுது அந்த பட்டணம் சமாரியர் சமாரியர்கள் சந்தோஷம் அடைந்தார்கள். சமாரியாவுக்குள்ள ஒரு எழுப்புதல் உண்டானது. கிறிஸ்து மிகவும் பிரியமான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளில் ஸ்தோத்திரம், ஆமா, துக்கத்தோடு இருக்கிறேன்னு சொல்லி அந்த துக்கத்திலே அமிழ்ந்து போக வேண்டாம். ஆமா, இந்த நாளில் கர்த்தர் உங்களை பிலிப்பை பிலிப்பை போல பார்க்கிறார். பிலிப்பு ஒரு நபரை கொண்டு, அந்த அப்போஸ்தலர் பிலிப்பை கொண்டு, ஒரு நபரை கொண்டு கர்த்தர் சமாரியாங்கிற பெரிய பெரிய ஒரு ஏரியாவில் ஸ்தோத்திரம் ஒரு மறுமலர்ச்சி உண்டாக்கினார், சந்தோஷத்தை உண்டாக்கினார். அதனால தான் பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும்பொழுது, ஆமா, நீங்கள் பலனடைவீர்கள். எனவே அவர் வரும்பொழுது எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பிற பூமி முழுவதிலும் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், நற்செய்தி அறிவிங்கள் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணார். அந்த நற்செய்தியை வாக்கு பண்ணும் பொழுது சொன்னாரு, நீங்கள் எருசலேமை விட்டு போக வேண்டாம்ங்க, நீங்க எருசலேமை விட்டு போகக்கூடாது, எருசலேமில் தான் வார்த்தை வர வேண்டும், எருசலேமில் தான் பரிசுத்த ஆவியான அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். எனவே எருசலேமை விட்டு நீங்க போக வேண்டாம், போகாமல் காத்திருங்கள். காத்திருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் வருவார். அந்த ஆவியானவர் உங்களை பலனடை செய்வார். இந்த காலை வேளையில பரிசுத்த ஆவியானவர் வருவார். நீங்கள் காத்திருக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் வருவார். அவர் வந்து உங்கள் துக்கங்களை சந்தோஷமாய் மாற்றுவார். எப்படி அந்த இருளான பூமி, வெறுமையாக இருந்த பூமியை பரிசுத்த ஆவியானவர் ஜலத்திலே அசைவாடி கொண்டிருந்தவர், தண்ணீர் பரப்பிலே அசைவாடி கொண்டிருந்தவர், அந்த பூமி அந்த பேரண்டத்தை உருவாக்கினவர். ஆமா, பிதா சொல்ல சொல்ல வார்த்தையில அதை உருவாக்கினவர், உண்டாக்கினவர். அந்த பேரண்டங்களை மில்கிவே அந்த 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 சாஸ்திரங்களை இயக்கின உருவாக்கினவர். அந்த உருவாக்கக்கூடிய வல்லமை ஆமா பரிசுத்த ஆவியிடத்தில் இருந்தது. பரிசுத்த ஆவியை உருவாக்கினார். இந்த கால வேளையில பிதாவின் வார்த்தையை நீங்கள் விசுவாசித்துக் கொண்டே இருக்கும் பொழுது, கிறிஸ்துவின் வார்த்தையை நீங்கள் நம்பிக்கொண்டே இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அற்புதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பரிசுத்த ஆவியானவர் உருவாக்குவார். எனவே சீசர்கள் சொல்வார், கொஞ்ச காலத்தில் என்னை காண மாட்டீர்கள். அந்த கொஞ்ச காலம்தான் சீசர்களை பாடாய் படுத்தினது. அந்த கொஞ்ச காலத்தில் தான் அவர்கள் பயந்திருந்தார்கள். அந்த கொஞ்ச காலத்தில் தான் அவர்கள் கதவை பூட்டி கொண்டிருந்தார்கள். அந்த கொஞ்ச காலத்தில் தான் இயேசுவோடு தைரியமாக நின்றவர்கள், இயேசுவோடு தைரியமாய் போனவர்கள் இப்பொழுது இயேசு இயேசுவுக்கே அந்த சிலுவை, ஆமா அவருக்கே சிலுவை என்கிற ஜட்ஜ்மெண்ட். எனவே எனவே நமக்கு அது நே நேர்ந்து விடுமோ, நமக்கு அது நடந்து விடுமோ என்று சொல்லி பயந்து ஆமா தன்னை ஒளித்து கொண்டார்கள் அந்த கொஞ்ச காலத்துல. இப்பொழுது நம்முடைய வாழ்க்கையில அந்த அப்படிப்பட்ட கொஞ்ச காலம் வரும். அந்த கொஞ்ச காலம் சில நேரம் வரும். அந்த வரும்பொழுது நாம் பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையால் நிரப்பப்பட வேண்டும். நாமும் ஆமா பிதாவின் சமூகத்தில் ஒளிந்து கொள்ள வேண்டும். நல்லா இருக்குல்ல? வா ஆமே. அவ பிதாவின் சமூகத்தில் நாம் ஒளிந்து கொள்ள வேண்டும். அப்போ சொல்ல சொல்றாரு ஆண்டவர் சொல்றாரு, உலகம் சந்தோஷப்படும். உலகம் உங்களை துக்கப்படுத்தும் போது சந்தோஷப்படும். உறவுகள் உங்களை துக்கப்படுத்தும் போது சந்தோஷப்படும். ஆமா, சில நேரம் வாழ்க்கையை வச்சு செய்யும். அப்ப அந்த அந்த சந்தோஷப்படும். ஆனா வசனம் வசனத்தோட முடிவு சொல்றாரு, அத்தியாயத்தின் முடிவு, அந்த வசனத்தின் முடிவு, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த நாள்ல கிறிஸ்துவை நம்பினதுதான் நான் சோர்ந்து போயிருக்கிறேன். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதுனால தான் பல உபத்திரத்தோடு இருக்கிறேன் பிரதர். கிறிஸ்துவை நம் என்றைக்கு நம்பினோ அன் அன்னைக்குலேருந்து ஏதோ ஆமா அந்த குடும்ப கட்டுப்பாடுகள் என்னை அழுத்துகிறது, சமுதாய கட்டுப்பாடுகள் என்னை அழுத்துகிறது, ஏதோ ஒரு காரியத்தில் நான் நான் சோர்ந்து போயிருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அருமையான சகோதரன், இந்த நாளில் கர்த்தர் தீர்க்கதரிசனமாய் பேசுகிறார். நிச்சயமாய் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இப்போ சமாரியால பார்க்கும் பொழுது அந்த பிலிப்பு மூலமாய் கர்த்தர் பெரிய பெரிய அதிசயங்களை செய்தார். ஆமா, அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் எட்டாம் அதிகாரத்தில் சொல்லும் பொழுது எட்டு ஆறுல சொல்லும்போது, பிலிப்பு செய்த அதிசயங்களையும் ஜனங்களால் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். ஆமா, இப்ப கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. பிரசங்கம் பண்ணும் பொழுது கவனிக்க ஆரம்பித்தார்கள், கவனிக்க ஆரம்பிக்கிறார்கள். பிலிப்பு அதிசயங்களை செய்து கொண்டிருக்கிறார். இப்போ அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் செய்யும் பொழுது அவர் கவனிக்கிறார்கள். கவனித்து ஒரு மனமாய் கூடினார்கள். இப்பொழுது பார்க்கும் பொழுது அற்புதம் நடக்க ஆரம்பித்தது. நடக்க ஆரம்பிக்கும் பொழுது பிசாசுகள் வெளியேறி போனது. அதுல பார்க்கும் பொழுது ஆமா, அநேகர் சுகமாக்கப்பட்டார்கள், அநேகர் விடுவிக்கப்பட்டார்கள். ஆனால் அநேகர் இருக்கக்கூடிய அநேகர்ல இருக்கக்கூடிய அசுத்தாவிகள் வெளியே போனது. ஏன்னா சமாரியாவில் ஒரு இருட்டு இருந்துச்சு, சமாரியாவில் ஒரு டார்க்னஸ் இருந்துச்சு, சமாரியாவில் ஒரு இருளின் ஆதிக்கம் இருந்தது. ஏன்னா அந்த இடத்துல பார்க்கும்போது ஒரு மந்திரவாதி முழு சமாரியாவையும் தன்னுடைய கண்ட்ரோல்ல, தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக்கொண்டிருந்தான். அவன் பேர் சீமோன். ஆமா, சீமோன் என்னும் பேர் கொண்ட ஒரு மாய ஒரு மனுஷன் அந்த பட்டணத்தில் மாய வித்தைக்காரனாக இருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரிய நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான். தேவனுடைய பெரிதான சக்தி இவன் தான் என்று எண்ணி சிறியோரும் பெரியோரும் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்து வந்தார்கள். அவன் அநேக காலமாய், அதில் வாசிக்கிறேன், அப்போ எட்டு பதினொன்று வாசிக்கும் பொழுது, அவன் அநேக காலமாய் தன்னுடைய மாய வித்தைகளினாலே அவர்களை பிரமிக்க பண்ணினாலே அவனை மதித்து வந்தார்கள். இப்போ சமாரியாவில் பார்க்கும்போது ஒரு மந்திரவாதி, ஒரு மந்திரவாதி தன்னுடைய மாய வித்தையினாலே அநேக காலமாய் பல ஆண்டுகள் பல ஆண்டுகள் பார்க்கும்போது தேவனை சந்திக்க விடாதபடி ஒரு சக்தி இழுத்து கொண்டிருக்கிறது. மெய்யான ஞானத்தை அறிந்து கொள்ளாத விடாதபடி ஒரு சக்தி இழுத்து கொண்டிருக்கிறது. மெய்யான இறை வார்த்தைக்கு நேராக போக விடாதபடி ஒரு சக்தி இழுத்து கொண்டிருக்கிறது சமாரியா மக்களை. இப்போ சமாரியா மக்களை ஏற்கனவே யூதர்கள் ஆமா தீட்டாய் கரு கருதினார்கள். ஏற்கனவே சமாரியாவுக்கு அவங்க மதிப்பை அளிக்கலை. இப்போ பார்க்கும் பொழுது ஆல்ரெடி ஏற்கனவே சமாரியா பிற்படுத்த மக்கள் மாதிரி வச்சிருந்தாங்க. இப்போ பார்க்கும் பொழுது ஆமா சமாரியா சமாரியா மாய வித்தைக்கு welcome பண்ணியிருந்தாங்க. அசுத்த ஆவிகள் சொல்லக்கூடிய அந்த காரியத்துக்கு welcome பண்ணி வச்சிருந்தாங்க. பிசாசின் வல்லமைக்கு welcome பண்ணி தன்னுடைய ஏரியாவுக்குள்ள வச்சிருந்தாங்க. எனவே அந்த இடத்துல சீமோனுங்கிறவன் அநேக காலமாய் பெரிய பெரிய அற்புதம் பிசாசினால அற்புதத்தை செய்து கொண்டிருந்தான், அதிசயங்களை செய்து கொண்டிருந்தான். தேவனுடைய சக்தி என்று அவனை நம்பி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது பிலிப்பு அதுக்கு மேலே செஞ்சாதான், ஆமா அதுக்கு மேலே தேவனுடைய சக்தி வெளிப்பட்டாதான் அந்த இடத்துல ஒரு சமாதானம் உண்டாக முடியும், அந்த இடத்துல அசுத்த ஆவி வெளியே போக முடியும். எனவே பரிசுத்த ஆவியானவர் பிலிப்பை ஆட்கொண்டார். பரிசுத்த ஆவியானவர் பிலிப்பை நிரப்பினார். இப்பொழுது பிலிப்பு சீமோன் என்கிற மனிதனுக்கு மேலாக, ஆம், வெளிப்புறமான அவுட்ஸ்டாண்டிங் மிராக்கல், வெளிப்புறமான சரீரத்தில் குணமடைதல். உள்ள ஏதோ பார்த்தேன் அதெல்லாம் இல்லை, ஏதோ ஃபீவர் குணமாச்சு அப்படிலாம் இல்லை, இது வெளிப்புறமான அற்புதத்தை செய்ய ஆரம்பித்த, ஆமாம், அவுட்ஸ்டாண்டிங் மிராக்கல், வெளிப்புறமான அற்புதங்களையும் அடையாளங்களையும் ஆமாம் பிலிப்பு மூலமாய் கர்த்தர் செய்தார். செய்த பொழுது இப்போது சமாரியாவுக்குள்ள ஒரு சந்தோஷம் உண்டாய். சந்தோஷம் என்பதாவே ஆமாம் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று சொன்னாரே. ஆமாம், சந்தோஷம் என்பதாவே இந்த இடத்துல சமாதானத்தை குறிக்கிறது. ஆமாம், சமாதானத்தை குறிக்கிறது, ஆறுதலை குறிக்கிறது, எல்லாமே இந்த இடத்துல குறிக்கிறது. இப்போ அந்த மாய வித்தக்காரன் மனம் திரும்பினதை பார்க்குறோம். வாவ், சூப்பர்ல, எனக்கு ஒரு நல்ல ஆமீன் கிடைக்குமா? ஆமீன். இங்கே மாய வித்தக்காரன் மனம் திரும்பினா, மனம் திரும்பி மறுபடியும் அவனும் ஆமாம் ஞானஸ்நானம் பெற்றுக்கொண்டு கர்த்தரை நம்பினதை பார்க்கிறோம். இந்த காலை வேளையில ஸ்தோத்திரம். சமாரியாவை போல உங்கள் குடும்பத்தில் பல நேரம் இருளின் சக்தியில் ஆதிக்கம் இருக்கலாம். சமாரியாவை போல வாக்குத்தத்தம் நடைபெற நடை ஆமா உங்க வாக்கு அந்த வாக்குத்தத்தம் நடைபெறக்கூடாது, வாக்குத்தத்தம் தடைபட வேண்டும், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறக்கூடாது என்று சில அசுத்த வல்லமையில் போராடி கொண்டிருக்கலாம். ஆனாலும் ஆமா கொஞ்ச காலத்துல கொஞ்ச காலம் போராடிக்கிட்டே இருக்கும். ஆனா கொஞ்ச காலம் முடியும் பொழுது உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், வாக்குத்தத்தம் நிறைவேறியே தீரும், ஆசீர்வாதம் வந்தே தீரும், நீங்கள் ஜெயம் கொள்வீர்கள். ஆமே, நீங்கள் ஜெயம் கொள்வீர்கள் நிச்சயமாய். சமாரியா பகுதிக்கு ஒரு வெளிச்சம் வந்தது போல, சமாரியா மக்கள் ஒரு அற்புதத்தை பெற்றுக் கொண்டது போல நீங்களும் அற்புதத்தை அதிசயங்களை என்ன செய்வீங்க, பெற்றுக்கொள்வீர்கள். ஒரு ஒரு வசனத்தை வாசித்து நிறைவு செய்ய விரும்புகிறேன். பிலிப்பியர் புத்தகம் நான்காம் அதிகாரம் நாலில் சொல்லும் பொழுது, பிலிப்பியர் புத்தகம் நான்காம் அதிகாரம் நாலு சொல்லும் பொழுது அப்போஸ்தலன் பவுல் சொல்லுகிறார், கர்த்தருக்குள் எப்பொழுதும் ஆமா சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், மறுபடியும் சொல்லுகிறேன். ஆமா, சந்தோஷமாயிருங்கள். பிரச்சனை போராட்டம் வரும்பொழுது சோர்ந்து போக வேண்டாம். ஆமா, அழு அழு அழுக வேண்டாம். ரொம்ப அழுகுறாங்க. ஆமா, ரொம்ப அழுத உடனே உங்களுக்குள்ள கூடிய அந்த ஃபெய்த்து உடைய உடையுது. ரொம்ப அழுகும் பொழுது உங்களுக்குள்ள நீங்கள் நல்லா இருந்தவங்க அழுகு அழுகு கேள்விக்குறியாக மாறுது லைஃப், அதுக்கப்புறம் தற்குறியாக மாறிடுது. எனவே அதெல்லாம் காலி பண்ணிட்டு அதி அற்புதமான குறியாக அதிசயமான குறியாக நாம் மாற வேண்டும். எனவே ஸ்தோத்திரம், நீங்கள் சந்தோஷமாயிருங்க, சந்தோஷமாயிருங்க என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனென்றால் மறுபடியும் சொல்ல வேண்டியது, ஏன்னா ஒரு தடவை கேட்டுட்டு அப்படியே மறந்துடுறேன். ஆ, நெகட்டிவாக தான் ரொம்ப யோசிக்கிறான், ஆழமாக அதில் யோசிக்கிறான், ட்ராவல் பண்ணுறான், எதிர்மறையான எண்ணங்களோடு வாழ்கிறான், வாழ்கிறான், வாழ்ந்து வாழ்ந்து வாழ பழகிறான். இப்போ நேர்மறையான எண்ணங்களோடு என்ன செய்யல, வாழ முடியலை. ஆமாம், இதெல்லாம் மாற வேண்டும். ஆமாம், தேவையற்ற வீண் பேச்சுகள், அசுத்தமான காரியம். ஆமாம், பெரிய பெரிய பாவத்தை பெருசாக பேசிகிட்டு இருக்கான். இல்லை இல்லை இல்லை, தேவையற்ற பேச்சும் அது பெரிய பாவமாக கருதுகிறது. தேவையற்ற பேச்சு தான் உங்கள் வாழ்க்கையின் எதிர்காலத்தை பாதிக்குது. இங்கே சொல்லும் பொழுது ஆமாம், மற்ற ஏதோ எல்லாமே பாவம் தான். எதிர்மறையான பேச்சும் பாவம். அது மாத்திரமல்ல, தேவையற்ற பேச்சு உங்கள் லைஃப் எங்கேயோ கொண்டு போயிருது, ராங் ராங்கை கொண்டு வந்து நிற்பது. அதான் அப்போஸ்தலர் பவுல் சொல்கிறாரு, கர்த்தருக்கு எப்பொழுதும் என்ன செய்யுங்க, சந்தோஷமாக இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். மறுபடியும் சொல்ல வேண்டியிருக்கு. ஆமாம், மறுபடியும் உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கு. ஆறில் சொல்லும் பொழுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் கவ எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு தேவ தேவனுக்கு என்ன செய்யுங்க, தெரியப்படுத்துங்க. ஒன்றுக்கும் கவலைப்படாமல். ஆமாம், ஒன்றுக்கும் கவலைப்படாமல்னா ஒன்றுக்கும் அவ்வளோதான். ஆமாம், ஏகப்பட்ட கவலை. ஆமாம், நோட்ஸ் எழு எழுதக்கூடிய அளவு கவலை கவலைப்பட வேண்டியிருக்கு. ஆமாம் ஆமாம், பேப்பர் எழுதக்கூடிய அளவு கவலை, அந்த லிஸ்ட்டை போடுறாங்க. ஆனால் பைபிள் சொல்லுது, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாத, எல்லாமே கர்த்தர் நேர்த்தியாக அதன் காலத்தில் நேர்த்தியாக செய்வார். ஆமாம், எனவே பவுல் மறுபடியும் பிலிப்பு சபையை பார்த்து சொல்றாரு, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திரத்தோடு கூடிய தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். ஆமாம், தெரியப்படுத்தும் பொழுது என்ன நடக்குதுன்னா அற்புதம் நடக்கிறது. தெரியப்படுத்தும் பொழுது அதிசயம் நடக்கிறது. எனவே ஆமாம், இங்கே சொல்லும் பொழுது என் வாழ்க்கையில் துயரங்கள் கஷ்டங்கள் தேவனுக்கு தெரியாதான்னு சொல்லி அந்த பகுத்தறிவு மாதிரி பேசிட்டு அலையக்கூடாது. ஆமாம், அந்த சராசரியை உண்டாக்கினவர், வானத்தை பூமி உண்டாக்கினவர், எல்லாத்தையும் அவருக்கு தெரியுமே, அனந்த ஞானம் உள்ளவர். ஆமாம், சர்வவியாபி. ஆமாம், so many percent of God, எங்கும் நிறைந்தவர், எல்லா இடத்துலையும் இருக்கக்கூடியவர். ஆனால் அவருக்கு என் வாழ்க்கை பற்றி தெரியாதான்னு சொல்லி ஆமாம் ஏதோ மாதிரி பேசிட்டு அலையக்கூடாது. அவர் பைபிள் சொல்லுது, ஆமாம், தெரியப்படுத்துங்கள்னா அவ்வளோதான். நம்ம தெரியப்படுத்தி தான் ஆக வேண்டும். தெரியப்படுத்த தான் தேவன் விரும்பு. அவருக்கு எல்லாமே தெரியும், ஆனால் தெரியப்படுத்த வேண்டும் என்று பைபிள் சொல்லுது. ஏனென்றால் இயேசு சொன்னார், கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், தட்டுங்கள் அப்பொழுது திறக்கப்படும், தேடுங்கள் கண்டடைவீர்கள். ஆமாம், பைபிளே சொல்லுது கேளு அப்படிங்குது. பைபிள் சொல்லுது கேளு, கேட்டால் தான் கிடைக்கும்னு சொல்லுது. ஆமாம், கேட்க கேட்க தேவன் விரும்புகிறார். பைபிள் சொல்லுது, உன்னை இதை ரிக்வஸ்ட் பண்ணி சொல்லலை, கமாண்ட் பண்ணி சொல்லுது. ஆமாம், ரிக்வஸ்ட் பண்ணலை, உன்னை சொல்ல சொல்லு. நீ என்ன செய், கேளு, ஆண்டவர்கிட்ட பிதாட்ட கேளு. கேட்கும் போது கொடுப்பார், கொடுத்தா கொடுத்து தான் அவர் ஆவார்.
எட்ட அதனால் சொல்லும் பொழுது அப்பொழுது பிலிப்பியர் நான்கு ஏழு சொல்லும் பொழுது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். தேவ சமாதானம் நீ கேட்கும் பொழுது, ஸ்தோத்திரம் பண்ணும் பொழுது தேவ சமாதானம் இருதயத்தை என்ன செய்யும்? கிறிஸ்துவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். அது நிரப்பும். நிரப்பும் பொழுது ஒரு பிரசன்ஸ் வரும். அந்த பிரசன்ஸ் வரும்பொழுது நீ இப்போ பிரசன்ஸில் மூவ் ஆக ஆரம்பிக்கிற. அது வரைக்கும் ஏதோ நெகட்டிவ்ல மூவ் ஆன ஆரம்பித்த ஆட்கள், ஆமாம், உன்னுடைய ஐம்புலங்கள் உன்னுடைய ஐம்புலங்கள் சூழ்நிலை சூழ்நிலை என்ன சொல்கிறது அதெல்லாம் யோசித்த ஆள்கள் இப்போ எதை யோசிக்கிறேன்னா, வார்த்தை என்ன சொல்லுது? நீ நீதிமான் ஆகியிருக்கிறாய். வார்த்தை சொல்லுது நீ சுகமாக இருக்கிறது தேவனுடைய விருப்பம். வார்த்தை சொல்லுது நீ ஆசீர்வாதமாய் வாழ்வது தேவனுடைய விருப்பம். வார்த்தை என்ன சொல்லுது? நீ இளமையை போல மறுபடியும் மாற முடியும். இளமையை மறுபடியும் தரக்கூடியவர். வார்த்தை என்ன சொல்லுதுன்னா நீ நீடித்த நாட்கள் ஆக இருப்பாய். வார்த்தை என்ன சொல்லுதுன்னா நீ நீ நான்கு ஐந்து தலைமுறையை பார்ப்பாய். அதான் வார்த்தை, அதான் வசனம். ஆனால் உலகம் சொல்லுது ரிப்போர்ட் வேற மாதிரி இருக்குது, டாக்டர் ரிப்போர்ட் வேற மாதிரி இருக்குது, ஆ சொந்தக்காரன் பந்தக்காரன் ரிப்போர்ட் வேற மாதிரி இருக்குது. ஆனால் பைபிள் சொல்லக்கூடியது ஆமாம் உனக்கு தேவ சமாதானம் சொல்லுது, நிம்மதி சொல்லுது. ஆமாம், ஆனால் நமக்குள்ள கூடிய மைண்டு சூழ்நிலை சொல்லுது அந்த தேவையில்லாத காரியத்தை பார்த்தா நிம்மதின்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாங்க. அதெல்லாம் இல்லை. மெடிடேஷன், ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பது தான் நமக்கு விடுதலையாக இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது. எனவே சீசர்கள் அதை செய்தார்கள். அதை விட்டுட்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்கு தான் மறுபடியும் அவர் அவர் சொல்ற எச்சரிக்கை கொடுக்குறார், வார்ன் பண்றார். ஆமாம், எனவே உலகம் சந்தோஷப்படும். அந்த சந்தோஷம் தான் உன் சந்தோஷம், நீ எடுத்துக்கிறாத. நீ துக்கப்படுவ, ஆனாலும் உன் துக்கம் என்ன செய்யும் என்ன செய்யும்? அது சந்தோஷமாய் மாறும். Praise Lord. வா, அருமையான செய்திக்கு கர்த்தரை துதிக்கிறேன். அருமையான அற்புதமான வார்த்தைக்கு துதி கர்த்தரை துதிக்கிறேன். அதை சொல்லும்போது சொல்ற உலகம், ஆமாம், உலகம் வேற மாதிரியே ஏங்கிட்டே இருக்கும். நீ உலகத்தான் அல்ல. ஆமாம், அது தெளி தெளிவாக நான் உலகத்தான் அல்ல, நான் ஆண்டவருடைய மகனாக இருக்கேன், மகளாக இருக்கிறேன். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆமாம், நான் தெரியப்படுத்தணும். ஆமாம், பரலோகத்தில் அந்த ஆமாம் என்னுடைய இதை தெரியப்படுத்த வேண்டும். தெரியப்படுத்தி விட்டுட்டு ஆமாம் கர்த்தர் பார்த்து கொள்வார்னு சொல்லி நான் அமைதியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆமாம், அங்கேயும் போய் அவர்கிட்டையும் என்கொயரி பண்ணிக்கிட்டே கூடாது. ஆமாம், இன்னைக்கு நீ கடவுள்கிட்ட போய் கட்டி களி கட்டிகிட்டே இருக்கான். ஆமாம், கடவுளை போய் ஆமாம் சாமியை கும்பிட்றவன் அவர்கிட்டையும் ஆர்கியூமெண்ட் பண்ணிகிட்டே இருக்கான். கடைசி எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்காந்துருக்கான். அங்கே போய் சமாதானத்தை தொலைச்சிட்டே இருக்கான். இங்கே வசனம் சொல்ல தெளிவாக சொல்கிறாரு, நீ தெரியப்படுத்து, தெரியப்படுத்தும் பொழுது தேவ சமாதானம் உண்டாகும். அப்பொழுது உனக்குள்ளே ஆறுதல் உண்டாகும், அப்பொழுது உனக்குள்ளே சமாதானம் உண்டாகும், அப்பொழுது சந்தோஷமாய் மாறும். எனவே இந்த வார்த்தை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று நம்புகிறேன். கர்த்தர் உங்களை உங்களை ஆசீர்வதிப்பாராக, தொடர்ந்து உங்களை வழிநடத்துவாராக. ஆமென், ஆமென்.